ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒன்றுக்கும் உதவாத சோத்துக்கே வக்கல்லாத மல்லி எங்கிட்ட வந்து சவால் வந்து விட்டுட்டு போகிறார் ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரஞ்சிதா கிட்ட வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவன் எங்கே வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருமா, அவனை வந்து ஃபாலோ பண்ணுன்னு நான் உனக்கு வந்து நான் வந்து ஆர்டர் போட்டேன், ஆனால் நீ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரியே தெரில, எல்லாம் வந்து என்கிட்ட வந்து உட்காந்து நல்லா ஓசி சோறு தின்னுக்கிட்டு பணத்தை வந்து எப்படி வந்து கறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீயும் வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவை வந்து பார்த்து ராஜேஸ்வரி வந்து கேட்குறாங்க. அதுதானே வந்து உண்மை, நீ என்ன பண்ணியோ அதுதான் வந்து உன் புள்ளையும் வந்து பண்ணோம், அதுக்கு வந்து என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா மனசுக்குள்ளேயே வந்து ஓடுது, நம்ம மனசுக்குள்ளேயே வந்து ஓடுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் வந்து அந்த கார் ஷெட்டுக்கு வந்து போகிறாங்க. கார் ஷெட்டில் வந்து போயிட்டு அதே சென்னையில் வந்து வேறு எங்கேயுமே வந்து கார் சர்வீஸ் சென்டரே இருக்காத மாதிரி அந்த ராஜேஸ்வரி முண்டமும் வந்துட்டு சேர்ந்து அதே கார் ஷெட்டுக்கு வந்து போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன கொழுப்பு இருக்கணும், என்ன ஒரு எகத்தாளம் இருக்கணும், அதெல்லாம் வந்து இருந்தாலையும் இல்லைனாலையும் வந்து கார் சர்வீஸ் வந்து பண்ணுறதுக்காக வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. சரி ஓகே, போனவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து உட்காந்து வந்து வெயிட் பண்ணுறாங்க. என்னுடைய கார் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, இப்போ வந்து வந்துருவாங்க மேடம், பையன் வந்து வந்துருவான், பையன் வந்து பார்த்துட்ருக்கான், நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஓனரும் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஓனர் வந்து சொல்லி சொல்கிறத வந்து செய்கிறது தான் வந்து என் சர்வீஸ் பாயோடைய வேலை. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எதுவும் வந்து எதுக்கும் வந்து பேச முடியாது அந்த இடத்துல. எப்படி தான் வந்து விஜய் வந்து அந்த அந்த நாளை வந்து கடக்க போகிறாரு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்க ரெண்டு பேருக்கு தெரிய வந்தது என்னென்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து தெரியும் என்ன பேசுவாங்க. என்னடா விஜய், நீ வந்து எப்படியாப்பட்ட இடத்துலேருந்து வந்த, எல்லாம் எவ்வளோ வந்து சொகுசாக வந்து வாழ்ந்த, இப்படி வந்து வேர்வையிலையும் சாக்கடையிலையும் அழுக்குலையும் வந்து புரண்டுட்டு இருக்கியாடா, உனக்கு வந்து என்ன எகத்தால் இருந்திருக்கணும், என்ன வந்து அந்த வீட்டை விட்டு வந்து போடின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறது பற்றி ஒழுங்காக அந்த மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திருந்தா நான் வந்து உனக்கு ஏதோ போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உன் பேரில் பாதி என் பேரில் பாதி வந்து எழுதி வச்சுருப்பேன். ஆனால் நீ அந்த மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தலை, அவளும் வந்து உன்னை வந்து எவ்வளோ தான் நீ வந்து பிச்சைக்காரனாக இருந்தாலும் வந்து உன்னை வந்து தாங்கு தாங்குன்னு வந்து தாங்குறா பார்த்தியா, அதுதான்டா வந்து உத்தமீடாவ பத்தினீடாவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. ஏன் பொண்டாட்டியை பற்றி பேசுகிறதுக்கு வந்து உனக்கு வந்து அருகதை கிடையாது, உனக்கு என்ன வேலையோ அதை மட்டும் நீ வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அந்த இடத்துல வந்து திட்டி விட்டுறாரு. என்னப்பா நீ கிளைண்ட்டுக்கிட்ட வந்து இப்படி தான் வந்து பேசுவியா, நம்ம வந்து ஒரு கிளைண்ட்டை வந்து பிடிக்கிறது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரியும் இல்லை, ஆனால் இருந்தாலே வந்து கிளைண்ட்டுக்கிட்ட வந்து நீ அப்படி வந்து பேசுனது வந்து தப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓனர் வந்து பேசுகிறாரு. இல்லைங்க சார், இவங்க வந்து எனக்கு வந்து தெரியும், என் அக்கா தான், என்கிட்ட இருந்து வந்து சொத்தெல்லாம் வந்து ஏமாற்றிட்டு பிடுங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து விஜய் வந்து சொல்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இருந்தாலே வந்து விஜயோட வார்த்தையை வந்து அந்த இடத்துல வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா விஜய் கிட்ட வந்து பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. பணம் இருக்கிறவங்க வந்து யார் வந்து சொல்லி சொன்னாலுமே அந்த இடத்துல வந்து அவங்க தான் வந்து கரெக்டாக அப்படின்னு வந்து சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் வந்து அங்கே வந்து நடக்க போகுது. அப்படி வந்து நடந்ததுன்னா விஜயோட வேலையும் வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து வட்டிக்கு வாங்கின இடத்துல வந்து எப்படி வந்து காசை வந்து திரும்ப கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. எனக்கு என்னவோ வந்து புதுசாக ஒரு கார் வந்து சர்வீஸ் பண்ணார்ல, அவர் வந்து ஒன் வீக் வந்து என்னது பிளான் என்னது டூர் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடும்பத்தோடு வந்து நாங்கள் வந்து ஃபேமிலி டூர் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து அதுக்கு வந்து போகணும், முதல்ல ஏசி வந்து சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள், அப்புறம் ஆயில் செக் பண்ணிடுங்க, ஏர் செக் பண்ணிடுங்க அப்படின்னாலாம் வந்து சொல்லி சொன்னார். அவரை வந்து பார்த்தா ஒரு பிஸ் பெரிய வந்து ஒரு பிஸ்னஸ் மேக்னெட் மாதிரி தான் தெரியுது. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு மறுவாய்ப்பு வந்து கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து விஜய் வந்து வேலை பார்த்தது அப்படி அவருக்கு வந்து டிப்ஸும் வந்து கொடுத்துட்டு போனாங்க. அந்த டிப்ஸு அதுக்கப்புறம் வந்து அவருடைய வேலை திறமை எல்லாத்தையுமே வச்சு அவர் வந்து வாய்ப்பு கொடுத்தாலையும் வந்து கொடுக்கலாம். ஏன்னா அவர் வந்து வாய்ப்பு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விஜய் படிச்சிருக்கிற படிப்புக்கும் அவர் செய்கிற வேலைக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. ஆனால் எந்த வேலை கொடுத்தாலுமே வந்து நச்சுன்னு வந்து செய்கிறாரு பார்த்தியா, அதுக்காகவே வந்து விஜய்க்கு வந்து அந்த வேலையை வந்து கொடுத்தே ஆகணுங்க சார். நீங்கள் கண்டிப்பாக வந்து விஜய் வந்து அந்த ஷெட்லேருந்து வந்து தூக்கிட்டு ஒரு நல்ல ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் ஏசி ரூமில் வந்து ஒரு வேலையை வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய கம்பெனியை வந்து ஓஹோன்னு வந்து தூக்கிட்டு போவார். அவர் அவர் பண்ணாத வேலை இல்லை, அவர் நடத்தாத கம்பெனி இல்லை, அவர் பார்க்காத பிஸ்னஸ் இல்லை. ஆனால் இப்போ வந்து அவருடைய கம்பெனியை வந்து தூக்கி வச்சுக்கிட்டு ஆட்டம் போடுறாங்க அவங்க ரெண்டு பேரும். அந்த ரெண்டு பேருடைய ஆட்டத்தை வந்து அடக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன். விஜய்க்கு மட்டும் வாய்ப்பு வந்து கிடைச்சா வந்து போதாது, மல்லிக்கும் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கணும். மல்லியும் வந்து இந்த ராஜேஸ்வரியை வந்து தூக்கி பந்தாடுற மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து நானும் அதில் வந்து ஒரு கோல் கீப்பராகவோ இல்லை வந்து ஒரு பிளேயராகவோ வந்து ஜாயின் பண்ணிப்பேங்க. அப்படியே வந்து தூக்கி தூக்கு தூக்கு தூக்குன்னு குத்து குத்துன்னு குத்துவேன், நல்லா குமாங்குத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து குத்துற மாதிரி நல்லா மூஞ்சி அப்படியே வந்து ரத்த ரத்தமாக வந்து காட்டி விட்டுருவேன் ராஜேஸ்வரிக்கு. என்ன பண்ணுறது, அந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கா இவ. இவளை வச்சுக்கிட்டு ஐயோ எப்பா தலைவலிக்குதுடா சாமி, அவளை பற்றி பேசினாலே எனக்கு வந்து தலைவலி வந்துருங்க. சரி ஓகே, இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எப்படியோ வந்து அந்த வட்டிக்காச்சும் காசு வாங்கி வந்து பிள்ளையோட படிப்பை வந்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வட்டிக்கு காசு வாங்கி வந்து ஸ்கூல் ஃபீஸ் வந்து கட்டியாச்சு. ஸ்கூல் ஃபீஸ் வந்து கட்டிட்டா மட்டும் போதாது, அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப வந்து ஃபீஸ், அந்த ஃபீஸு இந்த ஃபீஸு எல்லா ஃபீஸும் வந்து சும்மாவே வந்து வச்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி ஃபீஸ் வந்து வரும்போது கண்டிப்பாக வந்து கையில் வந்து காசு தேவைப்படும். அந்த காசுக்கு வந்து எங்கே போவார்? இந்த வேலையும் வந்து போயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து விஜய் வந்து ஜீரோ ஆகிடுவார் மறுபடியும். அதுக்கப்புறம் வந்து வாங்கின இடத்துல வட்டிக்கு வாங்கின இடத்துலையும் வந்து காசு கொடுக்க முடியாமல், அதுக்கப்புறம் வந்து அந்த கிளைண்ட்டுக்கும் வந்து காசு கொடுக்க முடியாமல் எல்லா இடத்துலையுமே வந்து லாக் ஆகிடுவார். அப்படி வந்து லாக் ஆகிட்டாருன்னா விஜயோட வாழ்க்கை மொத்தமாகவே வந்து ஜெயில் வாழ்க்கையாக வந்து போயிடும். அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவர் வந்து இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல போகிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் வந்து எப்படி வந்து முன்னேறி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.